அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இருசக்கர வாகனங்கள் வைத்திருக்கும் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு 2 இலவச ஹெல்மெட் வழங்குவது குறித்து முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உலக அளவில் அதிக விபத்துகள் நடைபெறும் நாடுகளில் இந்தியாவும் ஒன்றாக உள்ளது. இந்தியாவில் விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்புகளில் இருசக்கர வாகன விபத்துகளால் நிகழ்கின்றன.
பெரும்பாலானவை
இதற்கு முக்கிய காரணம் வாகன ஓட்டிகள் மற்றும் பின்னால் அமர்ந்து பயணிப்பவர்கள் ஹெல்மெட் அணியாமல் செல்வதாகும். தற்போது வாகனத்தை ஓட்டுபவர் மற்றும் பின்னால் அமர்ந்து பயணிப்பவர் ஆகிய இருவரும் ஹெல்மெட் அணிவது போக்குவரத்து விதிகளின்படி கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த விதியை முழுமையாக பின்பற்றுவதை உறுதி செய்ய மத்திய அரசு மேற்கண்ட புதிய விதிமுறைகளை அறிவித்துள்ளது. வரும் ஜனவரி 2026 முதல் புதிதாக இருசக்கர வாகனங்கள் வாங்கும் போது 2 ஹெல்மெட்டுகள் வழங்கப்பட உள்ளன. மேலும் அனைத்து இருசக்கர வாகனங்களிலும் ABS anti-lock braking system கட்டாயமாக பொருத்தப்பட வேண்டும் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. தற்போது சுமார் 40% இருசக்கர வாகனங்களில் ABS வசதி இல்லை. ABS தொழில்நுட்பம் இருந்தால் திடீரென பிரேக் பிடிக்கும் போது சக்கரங்கள் லாக் ஆகுவது தவிர்க்கப்படும். இதனால் விபத்துகள் குறையும் என்பதால் சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகம் இந்த நடவடிக்கையை அமல்படுத்த முடிவு செய்துள்ளது. தற்போது 125 சிசிக்கு மேல் உள்ள இருசக்கர வாகனங்களில் மட்டுமே ABS வசதி கட்டாயமாக உள்ளது. இதேபோல் தற்போது இருசக்கர வாகனம் வாங்கும் போது ஒரு ஹெல்மெட் மட்டுமே வழங்கப்படுகிறது. ஆனால் வரும் ஜனவரி 2026 முதல் 2 ஹெல்மெட்டுகள் வழங்கப்பட உள்ளன. நன்றி, வணக்கம்.